ஆகாய் தீர்க்கதரிசன புத்தகம். இது சிறிய தீர்க்கதரிசன புத்தகங்களில் ஒன்றாகும். ஆனா எபிரேய வேதாகம ஒட்டுமொத்த சம்பவங்களில் மிகவும் முக்கியமானது. நூற்றாண்டுகளாக தேவனுடனான தங்களுடைய உடன்படிக்கையை விக்கிரக ஆராதனை மற்றும் அநீதியினால் மீறுவதால் எபிரேய தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேலரை குற்றம் சாட்டி வந்தாங்க. அதோடு தேவன் பாபிலோனின் மகா பேரரசை அனுப்பி எருசலேமை நீக்கி போட்டு ஆலயத்தை அழித்து மக்களை அடிமைகளாக இழுத்து செல்வார்கள் என்று அவர்கள் எச்சரித்தார்கள். இவை அனைத்தும் கிமு ஐநூற்று எண்பத்தி ஏழில் நடந்தது. ஆனா அது சம்பவத்தின் முடிவு அல்ல. தீர்க்கதரிசிகள் கூட இன்னும் நம்பிக்கை உண்டு என்று நம்பினாங்க. அது என்னன்னா, தேவன் ஒரு நாள் அவருடைய மக்களான இஸ்ரவேலின் மீதமுள்ள மறுரூபமாக்கப்பட்டவர்களை தேவனுடைய பிரசன்னம் அவர்கள் மத்தியில் வசிக்கும் இடமாகிய புதிய எருசலேமில் வாழ்வதற்காக திரும்ப கொண்டு வருவார் என்பதே. இப்போ நாம் ஆகாயிடம் திரும்பும்போது வருடம் கிமு ஐநூற்று இருபதாக இருந்தது. அது கிட்டத்தட்ட அடிமைப்பட்டதற்கு எழுபது வருடங்களுக்கு பின்பு மற்றும் பாபிலோனாகிய பேரரசு சமீபத்தில் வீழ்ச்சியடைந்தது. அதோடு இப்ப உலகம் பெர்சியர்களால் ஆளப்பட்டது. எருசலேமுக்கு திரும்பி செல்ல விரும்பிய அடிமையாக்கப்பட்ட எந்த இஸ்ரவேலர்களையும் அவர்கள் அனுமதித்தார்கள். எருசலேம் இன்னும் இடிப்பட்ட நிலையிலே காணப்பட்டது. அதனால பிரதான ஆசாரியனான யோசுவா மற்றும் தாவீதின் வம்சத்திலிருந்து வந்த செருபாபேல் ஆகியோரின் தலைமைத்துவத்தின் கீழ் அடிமையாக்கப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம் திரும்ப வந்து நகரத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் மறுபடியும் கட்டத் தொடங்கினாங்க. எஸ்ரா புத்தகத்தின் ஒன்று முதல் ஆறாம் அதிகாரங்களில் இருக்கும் சம்பவங்களை நினைவு கூறுங்கள். ஆகவே நம்முடைய நம்பிக்கை உயர்வாக உள்ளது மற்றும் வருங்காலம் மிகவும் பிரகாசமாக தெரியுது. ஆனா அது உண்மையில் இல்லை. குறைந்தபட்சம் ஆகாயனுடைய கண்ணோட்டத்திலிருந்து அப்படியல்ல. இந்த புத்தகம் நான்கு மாத காலங்களாக எருசலேம் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆகாயனுடைய செய்தியை சுருக்கமாக சொல்லும் நான்கு பகுதிகளை கொண்டிருக்கு. தவறான முன்னுரிமைகளை ஜனங்கள் கொடுத்தது நிமித்தம் அவர் குற்றம் சாட்டுவதோடு அவர் துவங்குறாரு. ஆமா, அவர்கள் எருசலேமுக்கு திரும்ப வந்தாங்க. ஆனா எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு அழிக்கப்பட்ட ஆலயம் இன்னும் அப்படியே கிடக்கும்போது அவர்கள் தங்களுடைய எல்லா நேரங்கள் மற்றும் வளங்கள் அனைத்தையும் தங்களுடைய சொந்த நாகரிகமான வீடுகளை கட்டுவதில் செலவிட்டுக் கொண்டிருந்தாங்க. ஆகவே ஆகாய் கேட்கிறாரு, தேவனிடத்தில் உள்ள உங்களுடைய விசுவாசத்தை விட உங்களுடைய சொந்த வீடுகள் மிகவும் முக்கியமானவைகளா? இந்த புறக்கணிப்பு அவர்களுடைய முன்னோர்களுடைய உடன்படிக்கைக்கு எதிரான முரட்டாட்டத்திற்கு ஒப்பானது என்று ஆகாய் சொல்றாரு. அதனாலதான் நிலம் இன்னும் பயனற்றதா இருக்கு. அவர்கள் பஞ்சம் மற்றும் வறட்சியால பாதிக்கப்பட்டுள்ளனர். இங்க ஆகாய் உபாகம புத்தகத்தில் உள்ள உடன்படிக்கை சம்பவங்களின் பட்டியலிலிருந்து மேற்கோள் காட்டுறாரு. ஆகாயுடைய சவாலான வார்த்தைகளை தொடர்ந்து ஜனங்கள் பதிலளிக்கும் சம்பவங்கள் வருது. எஸ்ரா ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ள சம்பவங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். செருபாபேல் யோசுவா மற்றும் ஜனங்களின் மீதமுள்ளவர்களுக்கு ஆகாயினுடைய செய்தியினால் தூண்டப்பட்ட போது அவர்கள் ஆலயத்தை திரும்ப கட்ட ஆரம்பித்தனர் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அடுத்த பகுதியில ஆகாய் ஒரு மாதத்திற்கு பிறகு பின்தொடர்கிறார் மற்றும் ஜனங்கள் மத்தியிலான சிதைந்து போன எதிர்பார்ப்புகளின் சில பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு காணுகிறார். அவர்கள் திரும்ப கட்டுகிற ஆலயம் உண்மையிலேயே கொஞ்சம் கவர்ச்சியற்றதா இருக்கு. சாலமோன் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டின ஆலயத்துடன் ஒப்பிடும்போது இது ஒன்றுமே இல்லை. மற்றும் இந்த திட்டத்தை முடிப்பதற்கான அவர்களுடைய மன உறுதியும் மிகவும் குறைவானதாக இருந்தது. அதனால ஆகாய் இந்த ஆலயத்தை பற்றியும் மற்றும் தேவனுடைய வருங்கால ராஜ்யத்தின் பெரிய தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்களை பற்றியும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. அவர் புதிய எருசலேமை பற்றி முந்தின தீர்க்கதரிசிகளிடமிருந்து, குறிப்பாக ஏசாயா மற்றும் மீகாவிடமிருந்து மேற்கோள் காட்டி, மேலும் இந்த புதிய எருசலேம் தேவன் உலகம் முழுவதையும் மீட்டுக்கொள்ளும் இடமாகவும் எல்லா தேசங்களும் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெறும் இடமாகவும் இருக்கும். இது சமாதானமான யுகத்திற்கான ஆரம்பமாகும். எதிர்காலத்திற்கான தேவனுடைய திட்டத்தில் ஆலயமானது முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால ஏமாற்றமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படும்படி ஆகாய் ஜனங்களை அழைக்கிறாரு. மூன்றாவது பகுதியில் ஆகாய் உடன்படிக்கையின் விசுவாசத்திற்கான அழைப்போடு இரண்டு மாதங்களுக்கு பின்பு பின்தொடர்கிறார். அதோடு அவர் சில ஆசாரியர்களை சடங்காச்சார தூய்மை பற்றிய உரையாடலில் ஈடுபடுத்துறாரு. லேவியராகம புத்தகத்திலிருந்து எல்லா முக்கியமான கருத்துக்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொல்கிறார், யாராவது ஒருவர் மரித்த சடலத்தை தொடுவதால் அவர் சடங்காச்சாரமாக அசுத்தமானவராக அல்லது மரணத்தால் குறிக்கப்பட்டால் பின்பு அவர் சென்று சில உணவுகளை தொடுவதால் அந்த உணவும் அசுத்தமாகிறதா? அதற்கு லேவியராகம புத்தகத்தை அறிந்த ஆசாரியர்கள் ஆம், அதுவும் அசுத்தமாகும் என்கிறார்கள். பின்பு ஆகாய் இதை ஒரு உவமையாக மாற்றுகிறார். அவர் சொல்கிறார், இவ்விதமாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆலயத்தை திரும்ப கட்டுவதற்காக அவர்களுடைய கரங்களை வைக்கிறார்கள். தற்போதைய தலைமுறை தங்களை தாழ்த்தவில்லை என்றால், அவர்கள் அநீதி மற்றும் அக்கறையின்மையிலிருந்து திரும்பவில்லை என்றால், புதிய ஆலயம் உட்பட அவர்கள் தங்களுடைய கரங்களால் கட்டுகிற எதுவானாலும் அசுத்தமானதாக இருக்கும் என்று ஆகாய் சொல்றாரு. ஆகாயுடைய சவால் என்னன்னா, உண்மையான மனம் திரும்புதல் மற்றும் உடன்படிக்கைக்கு உண்மையா இருப்பது மட்டுமே அவர்களுடைய கட்டுமான பணிகளின் முயற்சிகள் தேவன் தம்முடைய ராஜ்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருவதில் முடியும். அதனால ஒரு விதத்தில் சொல்லணும்னா இஸ்ரவேலருடைய எதிர்காலம் அவர்களுடைய கரங்களில் தான் இருக்கு. தேவன் அவருடைய ஜனங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். எனவே ஆகாய் அடிமைப்பட்ட சந்ததியினருக்கு முன்பாக வைக்கும் தேர்ந்தெடுத்தலானது மோசே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக வனாந்திர சந்ததியினருக்கு கொடுத்த சவாலுக்கு மிகவும் ஒத்திருக்கு. விசுவாசமில்லாமை அழிவுக்கு நேராக கொண்டு செல்லும்போது அவர்களுடைய கீழ்ப்படிதல் ஆசீர்வாதம் மற்றும் வெற்றிக்கு நேராக கொண்டு செல்லும். இந்த புத்தகம் தேவனுடைய ராஜ்யத்தின் வருங்கால நம்பிக்கை குறித்த ஆகாயுடைய சுருக்கமான உரையோடு முடியுது. அவர் புதிய எருசலேமை தம்முடைய மகிமையான உலகளாவிய ராஜ்யத்தின் மையமாக வைக்கப் போகிறார் மற்றும் அங்கிருந்து அவர் தேசங்கள் மத்தியிலுள்ள தீமைகளை எதிர்கொண்டு முறியடிப்பார். அவர் யாத்ராகம சம்பவத்திலுள்ள பார்வோனுடைய முறியடிக்கப்பட்ட சேனையை ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. தேவன் தாவீதோடு செய்த அவருடைய வாக்குத்தத்தத்தை இங்கு நிறைவேற்றி அவருடைய சந்ததியிலிருந்து ராஜாவை நிலைநாட்டுவாரு. மற்றும் ஆகாயனுடைய நாளில் இது செருபாபேலால் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே புத்தகமானது வரப்போகின்ற பிரகாசமான எதிர்காலத்தை தேர்ந்தெடுப்பதில் முடியுது. கேள்வி என்னன்னா, ஆகாயினுடைய சந்ததி தேவனுக்கு உண்மையா இருப்பாங்களா? அவர்கள் இந்த எல்லா வாக்குத்தத்தங்களை நிறைவேறுதல அனுபவிப்பாங்களா? மற்றும் செருபாபேல் அவர் உண்மையா இருப்பாரா? அவர்தான் மேசியாவாகிய ராஜாவாக இருப்பாரா? இதை கண்டறிய நீங்க தீர்க்கதரிசிகளில் கடைசி இரண்டு புத்தகங்களான சகரியா மற்றும் மல்கியாவை தொடர்ந்து வாசிக்க வேண்டும். ஆனா இந்த சின்ன புத்தகமானது தேவனுடைய ஜனங்களின் ஒவ்வொரு சந்ததியினருக்கும் எப்படி பெரிய சவாலை கொண்டுள்ளது என்பதை நீங்க பார்க்கலாம். நம்முடைய தேர்ந்தெடுப்பு மிகவும் முக்கியமானது. அதோடு தேவனுடைய மக்களின் உண்மையும் கீழ்ப்படிதலும் தேவன் இந்த உலகத்தில் எப்படி அவருடைய நோக்கங்களை செயல்படுத்துகிறார் என்பதன் ஒரு பகுதியா இருக்கு. அதனால இந்த ஆச்சரியமூட்டும் சத்தியம் தேவனுடைய ஜனங்கள் வரப்போகிற தேவனுடைய ராஜ்யத்தை எதிர்நோக்கி இருப்பதால அவர்களுக்குள் தாழ்மையையும் செயல்பாட்டையும் ஊக்குவிக்க வேண்டும். இதுதான் ஆகாய் புத்தகத்தின் செய்தியாகும்.